Sakthivel sir Sakthivel sir வந்து எப்படின்னா, ஒரு சிலர் கூட எவ்வளோ பேரை நம்ம படத்தில் ஒர்க் பண்ணுறோம், எவ்வளோ பேர் கூட நம்ம ட்ராவல் பண்ணுறோம், பார்க்குறோம், கொள்கிறோம். ஆனால் அவர் கூட வந்து எப்படின்னா ஒரு குடும்ப உறுப்பினர், என் அண்ணனோ தம்பி, என் குடும்பத்தில் ஒருத்தராக தான் அவர் கூட இன்றைய வரைக்கும் பழகுறோம். அப்போ ஏற்பட்ட நல்ல மனசுக்கு சொந்தக்காரர். அவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதோட கூட இருக்கிற இந்த படத்தில் வேலை செஞ்ச ஒரு ஒருத்தரும் நல்லா வரணும்னு நினைக்கிறதுல அவரை எப்படி சொல்கிறது, அவரை மிஞ்சிக்கிற ஆள் இல்லை. அப்பேற்பட்ட நல்ல மனசுக்கு சொந்தக்காரர் அவர். அடுத்து நம்ம ஹீரோ டிஜி. இந்த படத்தில் வந்து காடு, மலை, மலை மூணுமே. ஏன்னா வெறுமே அவங்களுக்கு கொடுக்குறது எல்லாமே இயக்குனர் வந்து கொடுக்குற இடமே வந்து ஒரு முள் புதரு, இல்லை ஒரு மலை, இல்லை மலையிலேருந்து கீழே விழுந்தா போய் சேர்ற இடமா தான் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல தான் ஃபுல் படமே வேலை பார்த்துருக்குறோம். ஒரு இடத்துக்கு திடீர்னு கூட்டம் போயிட்டு ஃபுல்லாக முள் இருக்கும், இங்கே ஓட சொல்லுங்கள், இங்கே சேஸ் எடுக்கலாம் சார், என்ன சார் பண்ணுறது, இங்கே சேஸ் எடுக்கலான்றீங்க, இல்லை பண்ணல. ஆனால் அந்த எல்லாத்தையுமே மனக்கெட்டு எந்த ஒரு இடத்துலையும் முகம் சுளிக்காமல் அவ்வளோ கால் வலிகள் இருந்தும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆக்ஷன் சீக்வன்ஸ் நான் ஒர்க் பண்ணியிருப்பேன். இருபது நாளுமே ஓட விட்டு அவரை அவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கிறேன் இந்த படத்தில். அது இல்லாமல் கூட ஒரு ரெண்டு பசங்க இருக்கிறானுங்க. அதாவது அந்த ரெண்டு பசங்க ப்ளஸ் வந்து ஹீரோ மூணு பேருமே மேக்கப் பிளட்டு போடுவாங்க. ஷார்ட்டு முடிஞ்சோடனே பிளட்டை துடைப்பாங்க. கூட உள்ளே பார்த்தீங்கன்னா நெஜ பிளட்டு வெளியே வந்துட்டு இருக்கும். மாஸ்டர் இது நெஜ பிளட்டு மாஸ்டர், மேக்கப்பு கிடையாது அப்படின்னுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மனக்கெட்டு கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த படம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுக்கும்னு நினைக்கிறேன். அதேமாதிரி டிஜி ப்ரோ, இது ஃபஸ்ட்டு படம் ஃபைட்டு பண்ணுற மாதிரியே கிடையாது. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபைட்டு நான் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆக்டர் எந்த அளவுக்கு பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு. Thank you D G bro. கண்டிப்பாக டிஜி ப்ரோ அண்ட் அந்த ரெண்டு பசங்க கண்டிப்பாக அவங்க சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. Thank you. And then அடுத்ததாக நம்ம producers Sabari sir and Sanghamitra ma'am. Sanghamitra ma'am வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த படத்தோடைய சில சில ஷோ பார்க்கும்போது பார்த்தேன். அவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ ஒரு தன்மையோடு அவ்வளோ ஒரு சாஃப்டான நேச்சரை பார்த்து அவங்கக்கிட்ட அவ்வளோ நம்ம யார் என்னன்னு தெரியலனாலும் நம்ம சொல்லும் போது அவ்வளோ தன்மையோடு அவங்க அவங்க அவ்வளோ சாஃப்டாக பேசும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ma'am. Thank you. Sabari sir, அதாவது இந்த படத்துக்கு பெரிய தூணுன்னா அவர் தான். காலையில் ஆறு மணிக்கு ஷூட்டிங்னா அஞ்சரை மணிக்கே வந்து எல்லாத்தையும் அடித்து விரட்டி கூட்டின்னு வந்து ஸ்பாட்டில் நிற்க வச்சிருவார். ஆறு மணிக்கு நம்ம பேக்கப் பண்ணலாம்னு நினச்சா என்ன ஆறு மணி இருக்கு, ஆறு மணி தான் மாஸ்டர் ஆகுது, இன்னும் ஒரு அரை மணி நேரம் போகலாம்.
அப்படி போட்டு நம்மளை விரட்டுவார். ஆறரை மணிக்கு சரி சார் லாஸ்ட் ஷாட் முடிச்சிடலான்னா, இருங்க மாஸ்டர் இன்னொரு வாட்டி பண்ணிடலாம், அந்த இன்னொரு கட்டு போகணுன்னு சொன்னீங்களே அது பண்ணிடலாமா அப்படின்னு. அப்படிலாம் வந்து ஸ்பாட்லேயே இருந்து ஒரு ஒரு நாளும் வேலை பார்த்துருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கணும். நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக இதுக்கப்புறமா அவங்க இந்த வெற்றி மூலிமா இன்னும் மேலும் மேலும் பெரிய நிறைய படங்கள் அவங்க பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறம் இந்த படத்தோட டீம், நம்ம கேமராமேன் சார், அதாவது நம்ம அவர் விரட்டுவாருன்னு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அவரை ஷார்ட் ரெடி சார் போகலாம்னா நான் எப்போ ரெடி வாங்க போகலாம் அப்படின்னுவார். அவ்வளோ ஸ்பீடான, ஏன்னா maximum night shoot, night shoot அவ்வளோ இல்லை, ஒரு ஒரு ஷாட்டுக்குமா ஹை கிளைமேக்ஸ் தான் ஃபுல்லாக ஹை ஸ்பீட்ஸ் ஷார்ட்ஸ் நிறையா இருந்தால் அதுக்கு எக்ஸ்போஷர் கம்மியாக இருக்கும். அதுக்கு அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு டைம் கொடுத்தா தான் லைட் பண்ணுவோம். ஆனால் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு அவ்வளோ வேகமாக ஓடுவார், அவ்வளோ வேகமாக வேலை பார்ப்பார். Thank you sir. கண்டிப்பாக நீங்கள் இல்லைன்னா இந்த படத்திற்கு நான் இவ்வளோ வேகமாக வேலை பார்த்துருக்க முடியுமா, இவ்வளோ நல்லா நான் பண்ணியிருக்க முடியுமான்னு எனக்கு தெரில sir. Thank you Pandi sir. Art director sir, எல்லா ஃபைட்டர்ஸுக்கும் வந்து ஒரு சில இடத்துல சேஃப்டி இருக்கும், நிறையா கிளாஸ் பிரேக்கு, நிறையா ப்ராப்பர்ட்டி பிரேக்ஸு எல்லாம் இருக்குது. ஏன்னா சில இடத்துல நம்மளுக்கே தெரியாமல் நம்ம வாங்குற இடத்துல கண்ணாடிங்கள்லாம் உடைக்கும் போது பெரிய பெரிய பீஸ் கண்ணாடியாக வரும். ஃபைட்டர்ஸ் அவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அடிப்படுவாங்க, தையல் போடுவாங்க. ஆனால் இதில் அவர் கொடுத்த எல்லா ப்ராப்பர்ட்டியுமே எல்லா கிளாஸஸுமே அவ்வளோ நல்ல விதமாகவும் அவர் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்து ஒருத்தர் கூட ஒரு சின்ன கீறல் கூட படாத அளவுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்துருக்காரு. Thank you art director sir. And then யார் இங்கே ஸ்ரீலேகா மேடம் ஒரு ஃபைட்டு பண்ணியிருக்காங்க கிளைமேக்ஸில். டைரக்டர்ஸ் அப்படியா, மன்னிச்சிருங்க சார். சரிங்க சார், சரிங்க சார். நம்ம சக்திவேல் சார், அவர் எந்த படம் பண்ணாலுமே அது வெற்றி தான். அவர் இந்த எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட் டைம் அவரை போய் மீட் பண்ணும்போது மா படத்தை பார்த்துட்டு மாஸ்டர் அந்த ஃப ஃபைட்டை பார்த்துட்டு மாஸ்டர் ஃபைட் எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கீங்க, சூப்பராக பண்ணி, அந்தமாரி ஒரு பெரிய மனிதர்கிட்ட வாழ்த்து வாங்குறதெல்லாம் எனக்கு அவ்வளோ கௌரவமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. Thank you Sakthi sir and Arun Viswa sir, thank you for coming sir. Tamil sir, thank you for coming here. And எல்லாருக்கும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் சார். நம்ம இல்லை அப்பானி சார் பாவம் ஒரு கிளைமேக்ஸில் குண்டு வைக்கும் போதெல்லாம் அவர்கிட்ட சொல்லவே இல்லை. இல்லை இல்லை சார், ட்ரை சார், டீசர்லேயே இருக்கிறதுனால சொல்கிறேன் சார், டீசர்லேயே இருக்கிறதுனால சொல்கிறேன் சார், டீசர்லேயே அந்த ஷாட் இருக்குது சார். குண்டு வச்சு போட்டு சொல்லவே இல்லை அவர்கிட்ட, நின்றுக்கிட்டே இருக்காரு ஷாட்டில். அம்மா சார் நடிக்கிறது மட்டும் தான் நான் க்ளோஸ் பண்ணுறேன். ஆமாம் சார், ஏன்னா எங்கே நான் குண்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே ஓடி போயிடுவாங்கன்றதுக்காக சொல்லவே இல்லை. ஷார்ட் ரெடி, டேரக்டருக்கு தெரியும், கேமராமேனுக்கு தெரியும். முடிச்சுட்டு ரெடி சார் போகலாமா சார், டேக் போகலாம், ரோல் கேமரா ஓகேம்மா sir, ready master, ready master, roll camera action ஒன்று டமால் குண்டி வச்சு ஒரிஜினல் ரியாக்ஷன் இருக்கும் சார் அந்த படத்தில், அதை பாருங்கள். Sorry sir. And then thank you பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, படம்லாம் எப்போவுமே ரிலீஸ் ஆகும்போது படத்தோட கதை எல்லாமே வந்து ரிவ்யூ பண்ணுவீங்க, நல்ல விதமாகவும் நல்ல படங்களுக்கு நல்லதாக சொல்லுவீங்க, இந்த படத்துக்கும் நல்லதாக சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா படம் கண்டிப்பாக நல்லா வந்திருக்கு, படத்தை நாங்கள் பார்த்துட்டோம். அதேமாதிரி பர்சனலாக எங்களோட ஒரு ஒரு ஃபைட் மாஸ்டராக என்னோட ஒரு ரெக்வஸ்ட்டு, எல் படத்தில் எல்லாமே எழுதுவீங்க, ஒரு சிலர் மட்டும்தான் இந்த ஃபன் சண்டை காட்சிகளையும் குறிப்பிட்டு சொல்லுவீங்க. நாங்களும் ஒர்க் பண்ணுறோம். நீங்கள் சொல்கிற ஒரு கெட்டதாக இருக்கட்டும், நாங்கள் பண்ண கெட்டதாக இருக்கட்டும், நல்லா பண்ணாலும் சரி நல்லா பண்ணாலும் சரி, நீங்கள் சொல்கிறதுனால நீங்கள் போடுற ரிவ்யூ, அதாவது நாங்கள் சம்பாதிக்கிறத விட நீங்கள் எழுதுகிற எழுத்துக்கள் தான் எங்களுக்கு அது அதோட அதிகமான சம்பளமே. நீங்கள் நல்லா பண்ணாலும் நல்லா பண்ணலன்னு சொன்னீங்கன்னா அதை நாங்கள் திருத்திப்போம், நல்லா பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதை பூஸ்ட்டாக என்கேஜாக ஏ ஏற்றுக்கிட்டு இன்னும் சந்தோஷத்தோடு இன்னும் நல்லா பண்ணணும்னு நாங்கள் நம்புவோம். Thank you. உங்களோட சப்போர்ட் இந்த படத்துக்கு இருக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. Thank you.